நாட்டு கரும்பு சர்க்கரை பார்த்துக்குங்க. GEMCயின் குடும்ப உறவுகளை, பால் அங்கே க்ரெஷர்லேருந்து நசுக்கி புழிஞ்சு இதோ இந்த ட்ரம்மில் வந்து இதிலிருந்து திறந்து விட்டு கொதித்து இதோ ப்ராசஸ் பண்ணி எடுத்தாச்சு.
அதான்
நம்ம எப்போ சர்க்கரை வாங்கினாலும் தயாரிக்கிற இடத்துல வந்து தான் வாங்குவோம். தெளிவாக பார்த்துங்க. இது இந்த கலருக்கு என்ன இது க இயற்கையாகவே வந்த கலரா? ஹைட்ரோஸ் ஏதாவது போட்டிங்களா? இது
ஹைட்ரஜன் கண்டிப்பாங்க.
ஹைட்ரோஸ் எல்லாம் எதுவும் போடல போடல.
இல்லை இல்லை போட்டுருங்க. ஆ அதான்
இந்த கரும்பு இந்த கலர் இல்லைங்களா? தொடலாமா?
கரும்பு தான் இந்த கலரா, அதுதான் இந்த கலர் தான்.
ஓகே,
சுண்ணாம்பு கொஞ்சம் கம்மி போட்டுருக்காங்க.
கம்மியாக போட்டிருக்கு.
ஆமாம், சுண்ணாம்பு சேர்த்து போட்டால் கருப்பு தான் வரும்.
சேர்த்து போட்டால் கருப்பு வரும்.
கருப்பு தான் வரும்.
சுண்ணாம்பு கம்மியாக போட்டால் இந்த கலர் இருக்குமா?
இந்த கலர் தான் வரும்.
ஏம்மா நீங்கள் காட்டில் எடுக்கலையில இந்த மாதிரி வந்திருக்க?
சுண்ணாம்பு கம்மி
ஆ சரி, அப்புறம் பார்த்துக்குவோம். ஸோ பவுன் அம்மா
நாங்கெல்லாம் அப்படி எடுக்கல.
அப்படி எடுக்கல இல்லையா? இந்த கலரில் எடுத்திருக்கீங்களா நீங்கள்? நீங்கள் கொஞ்சம் கலர் டார்க்காக தான் இருக்கு இல்லையா? ம் சரி, பார்த்துக்கலாம். நம்ம போய் வழக்கம் போல் கரும்பு ச ஆ ஆ அதுதான் இந்த கலரில் வரும் இல்லையா?
அரிசி வேலை முடிச்சுதல்ல.
மற்ற இதெல்லாம் எடுத்திருக்க மாட்டாங்க. ம் சரி, ஓகே, எடுத்தாச்சு. வாங்க போகலாம்.